பொங்கல் விடுமுறை முடிந்து chennai திரும்புவோர் மற்றும் காணும் பொங்கலை கொண்டாடியோர் வாகனங்களில் வீடு திரும்புவதால் வண்டலூர், பெருங்களத்தூர் உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், இந்த போக்குவரத்து நெரிசல்களை சீர் செய்ய ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
அதாவது chennaiயில் வசித்து வரும் பொதுமக்கள் காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக காலையிலே குடும்பம் குடும்பமாக சுற்றுலா தலங்கள் சென்று சென்றுள்ளனர். குறிப்பாக வண்டலூர் உயிரியல் பூங்கா, கேளம்பாக்கம் வழியாக கேளம்பாக்கம் இருந்த கேளம்பாக்கம் கோவளம் மெரினா கடற்கரை மற்றும் மகாபலிபுரம் ஆகிய பகுதியில் காலையில் சுமார் சுமார் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஜிஎஸ்டி பயன்படுத்தி இந்த சுற்றுலாத்தலங்கள் சென்றுள்ளனர். தற்போது வந்து மகாபலிபுரம் மற்றும் கோவளம் மற்றும் வண்டலூர் உயிரியல் ஆகிய பகுதியில் சுற்றுலா சென்ற பொதுமக்கள் தாம்ப வண்டலூர், பெருங்களத்தூர் வழியாக தாம்பரம் நோக்கி chennai கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் வந்து தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர் ஆகிய ஜிஎஸ்டி சாலை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. குறிப்பாக அது மட்டுமின்றி தொடர் விடுமுறை காரணமாக பொங்கல் பண்டிகை கொண்டாட தென் மாவட்டங்கள் சென்ற செல்லக்கூடிய பொது சென்ற பொதுமக்கள் தற்போது chennai நோக்கி வர தொடங்கினர். நாளை நாளை பள்ளி மற்றும் வேலை வேலைக்கு செல்பவர்கள் என அதிகப்படியான பொதுமக்கள் chennaiயில் வசித்து வருவதால் வந்து chennai நோக்கி அதிகமான பொதுமக்கள் ஜிஎஸ்டி பயன்படுத்துவதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. போக்குவரத்து நெரிசலை சரி சரி செய்வதற்காக போக்குவரத்து போலீசார் மற்றும் சட்ட கூடுதலாக இங்கு அமைக்கப்பட்டிருந்தாலும் அதிகப்படியான வாகனங்கள் ஜிஎஸ்டி பயன்படுத்துவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.